Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. Krishna ஜெயந்திக்கு என்னென்ன செய்கிறேனோ அதை எல்லாத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தேன்குழல் தான் நான் பண்ண போகிறேன். இந்த தேன்குழல் வந்து பொதுவாக நம்ம அரிசியை வந்து திரிச்சிட்டு அந்த அரிசி மாவில் நம்ம வந்து தேங்குழல் பண்ணுவோம். நான் இன்றைக்கி வந்து பருப்பில் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு, சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்புடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, முழு உளுந்தா பார்த்து நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கொஞ்சம் க குறைவாக நான் வந்து கடலை பருப்பும் எடுத்திருக்கேன். இந்த மூணு பருப்பையும் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். அப்புறமா திரிச்சிட்டு அதில் நம்ம வந்து இன்றைக்கி தேன்குழல் பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்து நான் வந்து வறுத்துக்க போகிறேன், வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து பாசிப்பருப்பை தனியாக வறுத்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பை முதல்ல சேர்த்துருவோம். கூடவே எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம் பருப்பையும் சேர்த்துருவோம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். வெறும் கடாயில் எண்ணெய் எதுவுமே விடாமல் நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து செவக்கணும் அப்படின்னா கிடையாது. வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பருப்பை வந்து பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் சிம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்ல வைப்பேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மாற்றி மாற்றி நம்ம வந்து வறுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கடாய் வந்து நல்ல ஒரு சூடு வந்துடும். பருப்பும் நல்லா நமக்கு வறுப்பட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைவிடாமல் கிளறிட்டு இருக்கோம். அங்கங்கே நமக்கு கொஞ்சம் செவந்து வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இந்த பருப்பை ஒரு பிளேட்ல மாற்றிடுறேன். நான் வந்து ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம இந்த பருப்பை வந்து மாற்றிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக அதே கடாயில் பாசிப்பருப்பை சேர்த்துருவோம். பாசிப்பருப்பும் நமக்கு அதே மாதிரி தான் நல்ல ஒரு வாசனை வரணும். ஏன்னா நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணும்போது அது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நமக்கு. அந்த தேங்குழல் வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசனையும் இருக்குங்கிறதுனால நம்ம வந்து வறுத்துட்டு நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரிச்சுக்க போகிறோம். இதையும் நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வாசனை வந்துருச்சு. இதையும் நம்ம பிளேட்ல மாத்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணுத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு அதை பாத்திரத்தில் போட்டு நல்லா இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக ஆறி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக நம்ம வந்து இதை திரிச்சிக்க போகிறோம். இதை கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு எட்டு மிளகா வத்தல் முடிய நான் சேர்த்துக்கிறேன். பொதுவாக தேங்குழலுக்கு மிளகா வத்தல் சேர்க்க மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு பருப்பு சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால நான் வந்து மிளகா வத்தலும் சேர்த்து பண்ணுறேன். கூடவே வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தலும் ஜீரகமும் நம்ம சேர்த்தாச்சு. இது மட்டும் நம்ம அரைச்சோன்னா நமக்கு சரியாக அரைப்பட்டு வராது. அதனால ஒரு ஒரு கை இல்லை ரெண்டு கை அளவுக்கு நம்ம பருப்பு வறுத்து வச்ச பருப்பு ஆற வச்சிருக்கோம்ல, நல்லா ஆறிடுச்சு. அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை வந்து நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தலோட பருப்பையும் சேர்த்து நான் நல்லா ஓரளவு நல்லா நைஸாகவே திரிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து திரிச்ச மாவை நான் இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு சலிச்சிட்டேன். சலிச்சுட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். சலிக்க முடிஞ்ச வரைக்கும் சலிச்சுட்டு நான் இதை அப்படியே வச்சிடுறேன். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்த பருப்பையும் சேர்த்துருவோம். இப்போ நான் சலிச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் நான் வந்து இதில் போட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற பருப்பையும் நான் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற பருப்பையும் நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா நம்ம வந்து திரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கடைசியாக வ அரைச்சதையும் நான் வந்து இதில் சலிச்சு சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து திரிச்சு சலிச்ச மாவோட ஒரு நாலு கப்பு, நம்ம எந்த எதால் அளவு எடுத்தோமோ அதால் நாலு கப் அளவுக்கு நல்லா ஃபைனான அரிசி மாவு எடுத்துட்டு நான் வந்து தனியாக சலிச்சும் வச்சுட்டேன். நமக்கு வந்து நல்ல நைஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தேங்குழல் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி மாவை எடுத்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துருக்கிற வெண்ணெயும் சேர்த்தாச்சு. வெண்ணெய் போட்டு செய்யும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து வெண்ணெய் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு உப்போட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசி மாவு அப்புறம் நம்ம பருப்பு உடைய மாவு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டே மொத்தமாக தண்ணி விடாமல் நம்ம பிசைய பிசைய கொஞ்சம் கொஞ்சமாக மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சோன்னா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கரெக்டாக நமக்கு பார்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற மாவை வந்து ரெண்டாக நான் வந்து பிரிச்சுட்டேன். பாதி மாவை எடுத்து நான் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை பார்த்துட்டு நான் இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன். மீதி மாவு நான் கொஞ்சம் பாதி அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு மீதி நான் அப்படியே வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருவோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பிசைஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு புளியறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் காஞ்சி ரஃப் ஆகிடும். அதுக்காக தான் இந்த உலக்கில் வந்து நான் இந்த தட்டு தான் போட போகிறேன். த்ரீ ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தேங்குழல் தட்டு. இதுதான் நம்ம வந்து போட்டுட்டு மாவை போட்டு புழிய போகிறோம். இப்போ வந்து நான் மாவை கொஞ்சமாக எடுத்துட்டு அதை வந்து உலக்கில் போட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிளேட் எடுத்துட்டு அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி வச்சுட்டு இதில் நான் புழிஞ்சிட்டு போட்டேன்னா நமக்கு மாவும் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நான் புழிஞ்சிடுறேன். இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் வச்சாச்சு. சூடு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக நம்ம புழிஞ்ச மாவில் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நான் வந்து இப்படி போடுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா பபிள்ஸாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு காஞ்சாதான் நமக்கு வந்து சீக்கிரமாக பொரிஞ்சு வரும். ஒட்டாமல் ஈஸியாக நமக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப ஈஸி. இப்போ நான் வந்து அடுத்ததும் புழிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். அடுத்ததும் போட்டுடுவோம். இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு பிளேட்ல நம்ம இந்த மாதிரி புழிஞ்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிள் தான். டைரெக்டாக எண்ணெயில் போடுறதுக்கு பயமாக இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி கூட நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுடுவோம். நமக்கு நல்லா வேக வேக நமக்கு தனியாக ஒவ்வொன்றா நமக்கு வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று நல்லா செவந்து வந்துருச்சு. மற்றது ரெண்டுத்துலேயும் நமக்கு வந்து பபிள்ஸ் இருக்குது. அதனால செவந்ததை முதல்ல எடுத்துருவோம். நான் வந்து பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்குழல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் எல்லாமே நம்ம வந்து பொடி பண்ணி போட்டுட்டோம். ஏன்னா நமக்கு நம்ம புளியும் போது அதில் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றும், அப்புறம் புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம திரிச்சு சளிச்சு நம்ம வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக புழிஞ்சு நம்ம சீக்கிரமாக நம்ம அந்த தேங்குழலும் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்ததும் நம்ம சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிறது நான் பண்ணுறேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நான் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து அடுத்ததும் நம்ம போட்டுடுவோம். இப்போ அடுத்ததும் சேர்த்துருவோம். அடுத்ததும் சேர்த்துறேன். இப்போ நமக்கு ரெண்டுமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெருசு போட்டதை விட இந்த சின்னது வந்து நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து நல்லா வெந்து வந்துடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா தேங்குழலுமே நான் வந்து இந்த மாதிரி நான் நல்லா போட்டு வச்சாச்சு. ரொம்பவே லேசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு பொரிஞ்சும் வந்துடும். நல்லா செவந்தும் வந்துருச்சு, ரொம்பவே கிறிஸ்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து கையாலேயே நம்ம வந்து பண்ணிடலாம். அந்த அளவுக்கு நல்ல பொரியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பொரியாக இருக்குது அப்படிங்கிறத நான் கையால் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டுனா நான் பண்ணவே இல்லை. நான் மெதுவாக தான் நான் ரொம்ப சாஃப்டாக தான் பண்ணுறேன். அதுவே நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பொரியாக நல்ல கிறிஸ்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய தேன்குழல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவல் ஜவ்வரிசி பாயசம் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அவல் பாயசத்துக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். நல்ல கெட்டி அவலாக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அவ அவலுக்கு நான் வந்து கால் கப்புக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நாலே நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி. ஏன்னா நமக்கு ரொம்ப கெட்டி ஆகிடும், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி இருந்தாலே போதும். நான் வந்து மா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசி பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்துடலாம். நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்துட்டேன். நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்துல நம்ம வந்து பிளேட்ல நம்ம மாத்திக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இது இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பாயசத்துக்கு வந்து சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு முந்திரி பருப்பை எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பாதாம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நெய்யில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயசம் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். இப்போ கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் என் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம முந்திரி பருப்பு பாதாம் ரெண்டுத்தையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவ செவப்பாக வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அதே நெய்யில் ஜவ்வரிசியை போட்டு வதக்கி வறுத்து எடுத்துருவோம். நல்லா பொரியணும் நமக்கு. ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய்லேயே நமக்கு பொரிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ இந்த ஜவ்வரிசியை நான் ஓரமாக ஒதுக்கிட்டு இதில் நான் அந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவல் ஒரு கப் அவல் எடுத்துட்டு நல்லா நான் வந்து வாஷ் பண்ணலை, அதுக்கு பதிலாக நான் ஒரு நல்ல ட்ரை கிளாத் வச்சு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த அவலை சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு ஜவ்வரிசியோடு சேர்த்து இதையும் நம்ம நல்லா வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவலும் ஜவ்வரிசியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து அந்த நெய்லியே நல்லா நான் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து ஒரு பிளேட்ல மாற்றிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து ஒரு பிளேட்ல மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததாக கடாயில் பாசி பருப்பு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் தண்ணி கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். அப்படியே இதில் விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பாசி பருப்போட கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வரணும். அதுக்கப்புறமா நம்ம அவல் ஜவ்வரிசி எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாதி அளவு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பாதி அளவுக்கு வரைக்கும் பாசி பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. அரை வேக்காடு நமக்கு வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற அவல் ஜவ்வரிசி இதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நம்ம வேக வச்சிருவோம். இப்போ இந்த அவல் ஜவ்வரிசி போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து பால் விட்டுக்கிறேன். பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து திக்கான பாலாக காய்ச்சின பால் தான் நான் வந்து விட்டுருக்கேன். இந்த பால்லையே நமக்கு வந்து பாசி பருப்பும் அவல் ஜவ்வரிசி எல்லாமே நமக்கு வெந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவல், பாசி பருப்பு, ஜவ்வரிசி மூணுமே நமக்கு வந்து பாலில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லத்தை நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அப்பத்துக்கும் சரி இந்த பாயசத்துக்கும் சரி சேர்த்து நான் வந்து பா வெள்ளை கரைசல் வச்சுருக்கேன். இதுக்கு பாதி விட்டுட்டு மிச்சம் மீதியை வந்து நான் அப்பத்துக்கு விட போகிறேன். அதுக்காக நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்தே ஒரே இதாக நான் வந்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய் தூளியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, பாதாம் அதையும் இதோடு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக நான் வந்து நெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் விட்டுருக்கேன். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வெள்ளை கரைசலை வந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பால் விட்டு கொதிக்க வச்சிருக்கிறதுனால ரொம்ப சூட்டோட நம்ம வந்து வெள்ளை கரைசலையும் இதோட சேர்த்து விட்டோம்னா சில சமயங்களை தெரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஒன்று ரெண்டு தடவை அப்படி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து இப்போ நான் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வடிகட்டியில் வந்து வெள்ளை கரைசலை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வெள்ளத்தில் வந்து தூசு அதெல்லாம் இருக்குங்கிறனால நான் வந்து அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு பாயசம் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நமக்கு ஆற ஆற கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். ஏன்னா நம்ம ஜவ்வரிசி எல்லாம் போட்டுக்கிறதுனால ஜவ்வரிசி அவல் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி அப்படியே நல்லா திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வெள்ளை கரைசல் மட்டும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பால் எதுவும் ஆகாமல் நமக்கு பாயசம் இந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோதான் நம்மளுடைய அவல் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு அவல் ஜவ்வரிசி மூணுமே போட்டு பண்ணிக்கிறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அப்பம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே அளவால் அதே கப்பால் அரை அரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெள்ளை கரைசலும் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்து வடிகட்டியை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோதுமை மாவை பவுலில் மாற்றிடுவோம். இதுக்கு அடுத்ததாக ராகி மாவு. இந்த அப்பம் வந்து ராகி மாவு போட்டு பண்ணி பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு உப்போட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை கரைசலையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் நான் வந்து விட்டுடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நமக்கு பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும் நமக்கு அப்பம் வந்து. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கையால் நல்லா கரைச்சி இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பிசையும் போதே நான் வந்து போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்பம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் சின்னதாக நான் வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு பக்கம் செவந்து வந்துட்டுருக்கு. மேலே அது அதுவே நமக்கு மேலே எலும்பி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அதை திருப்பி போட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. அப்படியே நான் வந்து பிளேட்டில் எடுத்துடுறேன். அடுத்ததும் விடுறேன். கண்டிப்பாக நீங்கள் கோதுமை மாவோட ரா ராகி மாவும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து அரிசி மாவு போட்டு தான் நம்ம வந்து பண்ணுவோம். கோதுமை மாவோட அரிசி மாவும் போட்டு பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ராகி மாவு போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே எலும்பி வந்த உடனே நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல புஃப்னு இந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சு. ரெண்டு பக்கமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இதோட நான் எடுத்துடுறேன். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நல்ல புஷ்ஷுன்னு இந்த அளவுக்கு வந்துருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பம் வந்து நல்ல புசு புசுன்னு இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா நமக்கு உப்பி வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு நம்மளுடைய ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா அவல் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம், தேங்குழல், கோதுமை மாவும் ராகி மாவும் சேர்ந்த அப்பம். இந்த மூணுமே நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.